முக்கிய செய்திகள் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டுமானப் பணிகளை அதிகாரபூர்வமாக துவங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் இரண்டாம் கட்டமாக தமிழகத்தில் உள்ள பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிராமங்களில் வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை இரண்டாயிரத்தி ஐநூறு மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடத்தப்படவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை நூறு ரூபாய் முப்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது டெல்லி முன்னாள் துணை முதலமைச்சர் மணி சிசோடியா அவர்களுக்கு ஜாமீன் வழங்க டெல்லி உயர்நீதிமன்றம் மறுத்துள்ளது தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் புயல் தமிழக கடலோரத்தை நெருங்கி செல்லும் என்பதால் அடுத்த நான்கு நாட்களுக்கு பரவலாக கனமழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜப்பானில் நடைபெற்று வரும் உலக பாரத தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆடவர் உயரம் தாண்டுதல் போட்டியில் மாரியப்பன் தங்கவேலு அவர்கள் தங்கம் என்று உள்ளார் பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு இன்று சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று ஏற்காட்டில் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி தொடங்க உள்ளது சென்னை மாநகராட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதிகளை சுற்றுச்சூழல் பூங்காவாக மாற்ற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இன்று தேனி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி கோவை திருப்பூர் திண்டுக்கல் மதுரை விருதுநகர் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது நவீன வசதிகளுடன் புதிய பிராட்வே பஸ் நிலையம் அமைப்பதற்கான மாதிரி புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது வைகாசி விசாக திருவிழாவை ஒட்டி திருச்செந்தூரிற்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பூர்ணிமாவையொட்டி மத்திய அரசு விடுமுறை நாளான வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி அன்று புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் புறநோயாளிகள் பிரிவு செயல்படாது என்று நிர்வாகம் அறிவித்துள்ளது காவிரியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீர் திறந்துவிட கர்நாடகாவிற்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது தமிழ்நாட்டில் கோடை மழையானது இயல்பை விட ஒன்பது சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது காந்தி அவர்களின் முப்பத்தி மூன்றாவது ஆண்டு நினைவு நாளை ஒட்டி சோனியா காந்தி அவர்கள் மற்றும் கார்கே ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர் ஈரானில் வருகின்ற ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அதிபர் தேர்தல் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பழைய பேருந்துகளை பழுதுபார்க்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் மேலும் புதிய பேருந்துகளை உடனடியாக வாங்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் பாஜக ஆட்சியில் கடந்த ஏழு ஆண்டுகளில் பல்வேறு துறைகளில் ஆறு கோடி பேர் வேலை வாய்ப்பை பெற்றுள்ளனர் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் நாடு முழுவதும் இருபத்தி ஒரு பல்கலைக்கழகங்கள் அனுமதியின்றி செயல்பட்டு வருவதாக யூஜிசி பட்டியல் வெளியிட்டுள்ளது தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் புதிதாக இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பெண்கள் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் சேர்வதற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானப் பணிகளுக்கு சுற்றுச்சூழல் அனுமதியை தமிழக அரசு வழங்கியுள்ளது பாலிடெக்னிக் கல்லூரிகளில் முதலாண்டை தொடர்ந்து இரண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு பாடத்திட்டமும் விரைவில் மாற்றப்படுவதாகவும் இதற்கான வரைவு பாடத்திட்டம் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மூன்று நீர்த்தேக்கங்கள் மூலம் மின் உற்பத்தி திட்டத்தில் இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு கோடியை முதலீடு செய்வதாக அதானி கிரீன் நிறுவனம் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உதகையில் மலர் கண்காட்சி மேலும் மூன்று நாட்கள் நீட்டிக்கப்பட்டு வருகின்ற மே இருபத்தி ஆறாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்